ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையா? ஈரான் கிட்ட அப்படி அணு ஆயுதங்கள் இருந்தா எத்தனை அணு ஆயுதங்கள் இருக்கும்? அப்படி ஈரானால எவ்வளவு நாட்கள்ல அணு ஆயுதங்களை உருவாக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த உலகம் முழுக்க ஒரு கேள்வியானது ரொம்பவே பரபரப்பா கடந்த ஒரு சில மாசங்களா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. நம்ம ஒரு வீடியோல பார்த்திருப்போம், ஈரான் கிட்ட எந்த அளவுக்கு என்ரிச்டு யுரேனியம் இருக்கு, ஒருவேளை இதை விட அதிகமான அளவில் அவங்க கிட்ட இருந்தா எத்தனை நாட்கள்ல, அதாவது ஒரு சில வாரங்கள்ல அவங்களால தயாரிக்க முடியும்னு சொல்றாங்களே, அந்த டைம் பீரியட்ல அவங்களால தயாரிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோல பார்த்திருப்போம். ஈரான் அவங்களோட அட்டாமிக் பாம்பை கூடிய சீக்கிரத்துல டெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஈரானோட முக்கியமான லீடர்ஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. ஈரான் கிட்ட ஆல்ரெடி நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட முக்கியமான லா மேக்கர்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே டைம்ல இஸ்ரேலோட கமாண்டர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானோட மிசைல் அட்டாக் ஒன்று இஸ்ரேல் மேல இருந்துச்சு, அதுல உள்ள வந்து விழுந்ததா சொல்லக்கூடிய அந்த நாலு மிசைல்ஸும் ஒருவேளை நியூக்ளியர் வார்ஹெட்ஸா இருந்துருந்துச்சுன்னா இஸ்ரேலுக்கு அது ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கும். ஈரானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் ப்ரோக்ராமை நம்ம உடனடியே ஏதாச்சும் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்திருக்காரு. எல்லாத்த விட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா, அண்டார்டிகாவில் பிரிட்டனோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு டெரிட்டரியில அவங்களோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு இடத்துல இருந்து ரஷ்யா ரொம்பவே பெரிய ஒரு ஆயில் ரிசர்வ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால கண்டிப்பா ரஷ்யா அண்டார்டிகாவில் பிரிட்டனுக்கு எதிரான பல பிரச்சனைகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TPTrendings. முதல் விஷயமா ஈரானை பத்தின ஒரு முக்கியமான அப்டேட் தான். அகமத் பக்ஷாயேஷ் அதாஸ்தினி இவர் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் கிட்ட ஏற்கனவே அணு ஆயுதங்கள் இருக்கு, ஆனா அதை வெளியுலகத்துக்கு காட்டாம முக்கியமான ஒரு டைம்ல பயன்படுத்துறதுக்காக ஈரான் இந்த அணு ஆயுதங்களை மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடுறாரு. இது ஏன் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுன்னா, ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வந்துருச்சுன்னா கண்டிப்பா அது மிடில் ஈஸ்ட்ல ஒரு அன்ரெஸ்ட்னஸை உருவாக்கும். இப்போதைக்கு மத்திய கிழக்குல இஸ்ரேல் கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதங்கள் இருக்கு. அவங்களோட பரம எதிரியா பார்க்கப்படுற ஈரான் கிட்ட இந்த அணு ஆயுதங்களானது போயிடுச்சுன்னா கண்டிப்பா இஸ்ரேலுக்கு ஒரு புதிய தலைவலி, தலைவலின்னு சொல்ல முடியாது, அவங்க தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்க ஒரு கத்தியா இது மாறிடும். ஏன்னு கேட்டோம்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் டைரக்டா அமெரிக்கா கிட்ட இருந்து எவ்வளவு ப்ரெஷர் வந்தாலும் அமெரிக்காவுக்கு எதிராக நின்ன ஒரே நாடு இந்த மிடில் ஈஸ்ட்ல இந்த ஈரான் மட்டும்தான். அப்படிப்பட்ட நாடு கிட்ட அணு ஆயுதம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா இஸ்ரேலோட அழிவுன்றது அன்னைக்கு தொடங்கிடும். இந்த கருத்தானது ஏன் இப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னா, இதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஈரானோட senior foreign policy adviser Kamal Kharrazi இவர் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. ஈரானோட நியூக்ளியர் டாக்டரினை நாங்கள் மொத்தமாக மாற்ற போறோம், சிவிலியன் பர்பஸ் மிலிட்ரி பர்பஸ்னு சொல்லிட்டு இந்த நியூக்ளியர் பவரை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்துறதுக்கு நிறைய கேட்டகரி இருக்கு. எங்களோட மிலிட்டரி யூஸ்க்காக நியூக்ளியர் எனர்ஜி நாங்கள் அதிகமாக பயன்படுத்த போறோம்.
எங்களோட நியூக்ளியர் டாக்டரினை நாங்கள் மாற்ற போறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருந்தாரு. இப்போ இது ரெண்டு விஷயமும் ஒன்னோட ஒன்று ஒத்து போகிற மாதிரி இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்றதை வச்சு பார்க்குறப்போ மேபி நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல ஈரான் ஒரு படி மேலே இருக்கலாம், அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு தேவையான தொழில்நுட்பத்தில் அவங்க ஒரு படி மேலே இருக்கலாம். ஆனால் ரகசியமா அணு ஆயுதங்களை தயாரிச்சு இந்த ஈரான் வச்சிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. அடுத்ததா அண்டார்டிகாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க இந்த ஒரு பெரிய ஆயில் ரிசர்வ் தான். ரஷ்யா யூரோப்போட கண்ட்ரோல்ல, அதாவது பிரிட்டனோட கண்ட்ரோல்ல இப்போ அண்டார்டிகா ரீஜியன்ல இருக்க ஒரு இடத்துல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பில்லியன் பேரல் ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்டார்டிகாவை பொறுத்த வரைக்கும் அது யாருக்கும் ஒரு சொந்தமான இடம் கிடையாது. ஆனால் ரிசர்ச் பர்பஸ்க்காக ஒரு சில நாடுகள் அந்த இடத்துல அவங்களோட கேம்ப்ஸை வச்சு இந்த இடம் என்னோடது, இந்த இடம் உன்னோடதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவங்களுக்கான இடத்த பிரிச்சுக்கிட்டு அங்கே ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் அங்கிருந்து எந்த வளங்களையும் எடுக்கக்கூடாதுன்றது இவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு டீல். ஆனால் இப்போ ரஷ்யா இப்படி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது, ரஷ்யா இப்படி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறது, கண்டிப்பா இந்த பிரிட்டனோட கண்ட்ரோல் இருக்க ரீஜனை ரஷ்யா டேக் ஓவர் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பயத்தை கிளப்பியிருக்கு. ஏன்னா ரஷ்யா இதை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்கன்னா அது பின்னாடி அதை ஃபாலோ பண்றதுக்கு நிறைய நாடுகள் இருக்கு. அமெரிக்கா, ஏன் இதே பிரிட்டன் கூட அந்த இடத்துல இருந்து இயற்கை வளங்களை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அண்டார்டிகாவை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த இடத்துல பெருசா எந்த ஒரு மினரல் ரிசோர்ஸையும் தொடாத வரைக்கும் தான் நம்மளோட உலகத்துக்கு நல்லது. அப்படி அந்த இடத்துலயும் மற்ற இடங்கள்ல பண்ற மாதிரி ஆயில் எடுக்கிறது, ஆயில பம்ப் பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய இந்த ட்ரில்லிங் வேலைகளில் ஈடுபட்டாங்கன்னா அங்க இருக்க பனிப்பாறைகளுக்கு இன்னும் ஒரு பெரிய ஆபத்து ஏற்படும். நம்மளோட பூமிக்கு அது நல்ல விஷயமே கிடையாது. அடுத்ததா இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். இஸ்ரேலோட கமாண்டர் சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு அளிச்ச ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஈரானோட பலிஸ்டிக் மிசைல் அட்டாக்கை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது அவர் அந்த இன்டர்வியூல சொல்றது, இந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்னதான் நாலுல இருந்து அஞ்சு வார்ஹெட்ஸ் வரைக்கும் இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து உள்ள பெனட்ரேட் பண்ணி விழுந்திருந்தாலும் இஸ்ரேல் அதோட சீரியஸ்னஸை இன்னமும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நார்மல் ஒரு மிசைல் அட்டாக்கை தான் இதை பார்க்குறாங்க. ஆனா நம்ம இதை ஒரு நார்மல் மிசைல் அட்டாக்கா பார்க்கக்கூடாது. ஏன்னா உள்ள வந்து விழுந்த அந்த வார்ஹெட்ஸ்ல ஒருவேளை நியூக்ளியர் மிசைலா இருந்துச்சுன்னா, இல்ல நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருந்துருச்சுன்னா இஸ்ரேல் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அழிவை அது ஏற்படுத்தியிருக்கும். இதை நமக்கு எதிரான ஒரு அணு ஆயுத போரா தான் நம்ம நினைச்சிருக்கணும். அதாவது ரியாக்ட் பண்றதுக்காக இல்லை, நமக்கு எதிரான ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடந்திருந்தா நம்ம எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணியிருப்போமோ அந்த மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். ஆனால் நம்ம இந்த இடத்துல ஒரு சில இடங்களில் கோட்டை விட்டுட்டோம். அதை சீக்கிரம் நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு அடுத்து நம்மளோட மிசைல் ஷீல்டை இன்னமும் அதிகப்படுத்தணும், இன்னும் அதிக துல்லியத்தன்மையோடு நம்மளை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்துருக்காரு. இவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஒரு விதத்துல உண்மைதான். என்னதான் ஈரான் உள்ள அனுப்பிச்சது நார்மல் பலிஸ்டிக் மிசைல்ஸா இருந்தாலும் ஈரான் ஒரு விஷயத்தை காமிச்சிட்டாங்க, உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை எங்களால் பெனட்ரேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஒருவேளை வருங்காலத்தில் ஒரு அணு ஆயுத போர் வந்தா அன்னைக்கு இஸ்ரேலோட நிலைமை இப்படிதான் இருக்கும். இதுக்கு ஈரானும் விதிவிலக்குன்றது கிடையாது. அடுத்த முக்கியமான விஷயம் ஜலன்ஸ்கி தான். ஜலன்ஸ்கி ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருக்காரு. கார்கிவ் ரீஜன்ல ரஷ்யா அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டை ரொம்பவே அதிகமாக்கிட்டு இருக்காங்க. கிரவுண்ட் ட்ரூப்ஸை உள்ள கொண்டு வரதுல ரஷ்யா ரொம்ப வேகம் காட்டுறாங்க. எங்களோட சோல்ஜர்ஸை அவங்களால சமாளிக்க முடியல, எங்களுக்கு தேவையான ஆயுதங்களை திரும்ப கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரோட ரெகுலரான ஒரு ரெக்குயர்மெண்ட்டை திரும்ப வச்சிருக்காரு. இதுக்கு மத்தியில பெல்கரோட் ரீஜன்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் மேல நடத்தப்பட்ட உக்ரைனோட மிசைல் அட்டாக்கால பதினாலு நபர்கள் இப்போ வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. ஆரம்பத்தில் வெறும் ஏழு நபர்கள் மட்டும்தான் உயிரிழந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அங்கிருந்து அப்டேட்ஸ் வர வர சில தகவல்கள் இன்னமும் வர வர பதினாலு நபர்கள் வரைக்கும் கடைசியாக கிடைச்ச தகவலின்படி உயிரிழந்திருக்காங்க.
ரஷ்யா இந்த ஒரு தாக்குதலுக்கு பழி வாங்குவோம்னு சொல்லிட்டும் ஒரு பெரிய சபதத்தை எடுத்திருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் ரஷ்யா பத்தி என்னன்னா, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரை இப்போ புதின் அவர்கள் மாத்திருக்காரு. கரண்டா டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த செர்கே ஷோய்கோவை மாத்திட்டு அவருக்கு பதிலா அவருக்கு பதிலா மினிஸ்டர் ஆஃப் எக்கனாமிக் டெவலப்மெண்டா இருந்த ஆண்ட்ரூ பெலசோவை டிஃபென்ஸ் மினிஸ்டரா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமா ரஷ்யாவோட அரசியல்ல பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டோம்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒரு கிரிட்டிசிசமா இப்போ வச்சிருக்காங்க, ரஷ்யா உக்ரைன்ல பெருசா ஜெயிக்காதனால தான் இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரை மாத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ரஷ்யா இதுக்கு என்ன ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, ரஷ்யாவோட மிலிட்டரி ஸ்பெண்டிங்ன்றது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவரை நாங்க மாத்திருக்கோம்னு சொல்லிட்டு. இவரை பதவியை விட்டு மாத்தினாலும் இதை விட ஒரு படி இவரை மேல தூக்கி வச்ச மாதிரி ரஷ்யாவோட செக்யூரிட்டி கவுன்சிலோட செக்ரட்டரியா இப்போ இவரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு முக்கியமான தருணமா பார்க்கப்படுது. ஏன்னா பிரசிடென்டா புதின் திரும்ப ரீ எலெக்ட் ஆனதுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் ரஷ்யாவோட மாற தொடங்கியிருக்கு. ரஷ்யாவோட அஃபென்சிவுமே அதோட ட்ராக் மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைம்ல டிஃபென்ஸ் மினிஸ்டர் மாத்திருக்கிறது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி மேபி மாறுறதுக்கான ஒரு காரணமா கூட இருக்கலாம். அடுத்த விஷயம், அமெரிக்காவோட லின்சே கிரஹம் அவர்கள் இஸ்ரேலுக்கு இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இரண்டாம் உலக போர் எப்படி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும். அமெரிக்கா அணு ஆயுதங்களை பயன்படுத்தி தான் அந்த ஒரு போரை முடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் இப்ப இஸ்ரேல் இருக்காங்க. இஸ்ரேல் ஜெயிக்கிறதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா, அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அங்க இஸ்ரேலோட தாக்குதலால ரஃபாவில நிறைய பேர் அவங்களோட உடைமைகளை இழந்து இப்ப எங்க போறதுன்னு வழியே இல்லாம நின்றுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இஸ்ரேல் ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறது இஸ்ரேல் இன்னும் அவங்களோட தாக்குதலை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு கோ ஆன் பட்டனா தான் மாறும். அமெரிக்கா இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் அவங்களோட ரஃபா இன்வேஷன்ஸை கண்டிப்பா டிலே பண்ணி ஆகணும். முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சமாவது டிலே பண்ணுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட ஆயுதங்கள் கொடுக்கறத பத்தி, அந்த அஃபென்சிவ்க்கான வெப்பன்ஸ் கொடுக்கறத பத்தி இப்பயும் திரும்ப ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட இன்வேஷனை, கிரவுண்ட் இன்வேஷனை இஸ்ரேல் டிலே பண்ண டிலே பண்ண தான் நாங்கள் இதை பத்தி முடிவு பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் இன்டெரக்டான வழிகளில் இஸ்ரேலுக்கு தேவையான வெப்பன்ஸ் இன்னமும் வந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலை சேர்ந்த நிறைய அதிகாரிகள் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஈரானால அமெரிக்கா இஸ்ரேல் ரிலேஷன்ஷிப் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனையானது வந்திருக்கு. ஏன்னா ஈரான் இந்த ஒரு மிசைல் அட்டாக்கை பண்ணதுக்கப்புறம் இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது இந்த காசாக்குள்ள அதிகமாக நடக்கிறப்போ அமெரிக்கா இஸ்ரேலை விட்டு கொஞ்சமாக தள்ளி போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் ரஷ்யா மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ என்ன வச்சிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட ஸ்பைஸை வச்சு யூரோப் ரீஜியன்ல அவங்களோட அடுத்த கட்ட காய் நகரத்தில் ரஷ்யா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய டிஃபென்ஸ் செக்டார்ஸ்ல, டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல ரஷ்யாவோட உளவாளிகளை உள்ள அனுப்பி அங்கிருந்து கிரிட்டிக்கலான பல தகவல்களை ரஷ்யா திருடுறதா இப்ப ரஷ்யா மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது. என்னதான் இது கேட்கறதுக்கு ஒரு கற்பனை மாதிரி இருந்தாலும் இது உண்மையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி லெப்பர்ட் டேங்க்ஸோட முக்கியமான கிரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை வாங்கி தான் அதை நாங்கள் அழிச்சோன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட ஸ்பை யூனிட்டே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக ஐரோப்பாவில் இருக்க நிறைய நாடுகளில் இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய சைபர் தாக்குதலானது நடந்திருக்கு. அதுக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.